ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து சேமியா பாயசம் தான் செஞ்சுருக்கேன். எதுக்காக சேமியா பாயசம் காலையில் செஞ்சேன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாதா, நம்மளோட மேரி மாதா வந்துட்டு விண்ணேற்பம் அடைந்த நாள்ன்றதுக்காக இன்றைக்கி எல்லா கோயில்லையும் சர்ச்லேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லா பூசை எல்லாம் இருக்கும். அதே டைமில் நம்ம வீட்டில் ஒரு ஸ்வீட்டாக இருக்கட்டுமேன்றதுக்காக இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செஞ்சேன். அது காலையில் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு நான் சேமியா பாயசம் செஞ்சேன். இதை நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நிறைய டிஷ்ஷு பார்க்க போகிறோம். Welcome to அண்ணா அம்மா சமையல். முதல்ல நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு சேமியாவை நல்லா நெய் விட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப வறுக்க வேண்டாம், சும்மா அந்த நெய் வாசனை வரணுன்றதுக்காக அந்த வறுக்குவோம். அதனால தான் இது வறுக்கிறது. இப்போ இதை கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம் அந்த நெய்யில். இதை வறுத்துட்டுமே நம்ம வந்து ஒரு சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கோம். அந்த சுடு தண்ணியை ஊற்றினா போதும். இந்த சேமியா இந்த தண்ணியில் வேகட்டும் நல்லா. இன்னொரு அடுப்பில் கொஞ்சமாக ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுருக்கோம். கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்து பாருங்கள், ஜவ்வரிசி கொஞ்சமாக எடுத்து தண்ணி விட்டு வேக வச்சுருக்கோம். இது அப்படியே வெந்து வரட்டும் தனியாக. இந்த சேமியா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பாலை ஊற்றிக்கலாம். பாலை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் வந்து 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கேங்க. 10 ரூபா சேமியா பேக்கெட்டு தாங்க இது. அதில் வந்து 1/2 லிட்டர் பால் ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா இந்த பால்லே வந்து நல்லா சுண்டி வரணுங்க. அது வரைக்கும் இது நம்ம கைவிடாமல் காய்ச்சிட்டே இருக்கலாம். பால் வந்து நம்மளுக்கு விட்டோம்னா கீழே பொங்கி ஊற்றுறோம். இப்போ வந்து நம்ம அந்த ஜவ்வரிசியை வேக வச்சுருந்தோம்ல, அந்த முக்காவே வந்தால் போதும். அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு 1.5 கப்பு சர்க்கரையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா ஒன்றோடு ஒன்று கூடிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஏலக்காவை ஒரு 3 ஏலக்காவை நான் தட்டி போட்டிருக்கேங்க. நல்லா ஏலக்காய் வாசனை வரணுன்றதுக்காக நான் நிறைய போட்டேன். உங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிப்பு கடாய் சட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதை பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சேமியாவில் இந்த முந்திரி திராட்சையை போட்டுடலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதா நாள், விண்ணேற்பு அடைந்த நாளுன்றதுக்காக இந்த ஸ்பெஷலாக நான் இந்த வீட்டில் காலையில் ஸ்வீட்டு செஞ்சேன். செம சூப்பராக இருந்தது. காலையில் எல்லோரும் சாப்பிட்டோம். செம சூப்பராக இருந்தது, அடிப்பொலியாக இருந்தது. இதுக்கப்புறம் தாங்க மத்தியானம் சாப்பாடெல்லாம் நான் ரெடி பண்ணுறேன். கீரை வந்துட்டு வச்சுட்டு கீரை குழம்பு, தேங்காய் அரைச்சி விட்ட கீரை குழம்பு வச்சுட்டு மீன் வறுவல் செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு வெங்காய போண்டா செய்கிறேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் காலையில் டிஃபன்லாம் முடிச்சுட்டு இப்போ மத்தியானம் சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு நம்ம கீரை வந்து தேங்காய் அரைச்சி விட்ட குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். மீன் வறுவல் இதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறோம். இந்த சமையல் வேலை முடிச்சதுமே வெங்காய பஜ்ஜி எப்படி செய்யுதுன்னு அதையும் இதில் போட்டுறேன். இப்போ வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 150 துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது போதுங்க. இதுக்கு மேலே நம்ம போட வேண்டாம். இப்போ 150 துவரம்பருப்பை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அந்த பருப்பு நல்லா வேகட்டங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம இதை வந்து கழுகி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வினிகரை ஊற்றி கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு அதை உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு எடுத்து வச்சிடலாம் இதை. இப்போ நம்ம இதுக்கு மீன் பொரிக்கிறதுக்கு இந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடியும், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும், அரை டீஸ்பூன் சால்ட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது மிக்ஸ் பண்ணிட்டோம் பாருங்கள். இது மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு தாங்க நம்ம ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மீனெல்லாம் இதில் தூக்கி போட்டு நம்ம இதில் பெரட்டிக்கலாங்க. இது பெரட்டிட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஃப்ரீசர்லேயே வச்சிட்டோம்னா நம்ம இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பொரிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். அதாவது அதோட வந்து மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்கும். நம்ம உடனே வறுக்கக்கூடாது. எப்போவுமே மீனும் சரி, எந்த ஒரு பொருளும் சரி, ஒரு லேட்டாக அதாவது இப்போ மிளகாத்தூள் இதெல்லாம் பெரட்டி வச்சுட்டு எடுத்து லேட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பொரிச்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம பெரட்டிட்டு நம்ம இது ஃப்ரீசரில் வச்சிடலாம். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துகிட்டு நம்ம பொரிக்கலாம். இப்போ வந்து நம்ம பருப்பு பாதி வெந்துடுச்சு. இப்போ அதை நம்ம பார்க்கலாம். இந்த பருப்பு பாதி வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 15 பல் பூண்டு, ஒரு 4 பச்சை மிளகா போட்டு அதை நம்ம வேக விடலாம் நல்லா. இது வெந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம கீரையை தூக்கி இதில் போடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்ததுமே இப்போ நம்ம இது கீரையை தூக்கி இதில் போட்டுடலாம். நம்ம கழுகி வச்சுருக்கோம். நான் அரைக்கீரை தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுகி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு கட்டு கீரை. இதை நம்ம ஃபுல்லாக இதில் போட்டுடலாம்.
இதை வந்து கட் பண்ணி போடலாம், இல்லைன்னா அரைச்சும் போடலாம். அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போடலாம். இப்போ நான் இதை அப்படியே தான் போடுறேன். நான் வந்து கட் பண்ணலை, எதுவும் செய்யலை, அப்படியே தான் போடுறேன். இப்போ இதை வந்து நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்து வரும்போது நம்ம மத்திலே நம்ம உடச்சிக்கலாம். இதை இந்த கீரை நல்லா வெந்து வரணும். இந்த கீரை நல்லா வெந்து வரத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக விடலாம். அந்த கீரை வெந்து வரத்துக்குள்ளே நம்ம இதுக்கு தேங்காவை அரைச்சிடலாம். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம், நல்லா நைஸாக. இந்த தேங்காவை அரைச்சி வந்தாச்சு. இப்போது நம்ம இது கீரையில் இதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு மீனை வறுக்க ஆரம்பிக்கலாம். மீன் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சிடலாம். நம்ம வந்து 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இது இப்போ கரெக்டாக இருக்கும் நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு. இப்போ இதை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். மீன் வறுத்த பிறகு நம்ம அந்த கொதி வந்ததுமே அந்த கீரையை நம்ம தாளிச்சிக்கலாம். கீரை நம்ம வந்து தேங்காய் அரைச்சி விட்டுருந்தோம், அது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எப்பவும் போல் நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 5-6 வட்டல் மிளகு ரெண்டாக பிட்டு போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலையும் போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். பெருங்காய பொடி போட்டுட்ட பிறகு நல்லா தாளித்ததுமே நம்ம இந்த கீரையில் போட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் அரைச்சி விட்ட கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இதுக்கு காம்பினேஷன் வந்துட்டு அந்த மீன் வறுவல் தான் சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும். மீன் பொரித்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ செம சூப்பரான ஒரு டிஷ் ரெடி ஆயிடுச்சு. கீரைக்கு ஏற்ற மாதிரி மீன் வறுவல் செம சூப்பராக இருக்கும், அடிப்பொலியாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது முடிச்சதுமே நம்ம ஈவினிங் வந்துட்டு வெங்காய போண்டா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஈவினிங் ஆகிடுச்சு. ஈவினிங் ஆனதுமே நான் வந்துட்டு போண்டா நாங்கள் சொல்லியிருந்தோம்ல, அதை இன்றைக்கி வெங்காய போண்டாவை இன்றைக்கி நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 வெங்காயத்தை நல்லா வந்து இந்த மாதிரி கையில் நெரடிக்கோங்க. நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா அந்த நீட்டாக இருக்கிறதெல்லாம் ஒட்டி பிடிக்காமல் எல்லாம் உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ இதை மாதிரி உதிரி உதிரியாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாங்க. இப்போவே உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க, இல்லைனா நமக்கு சரியாக உப்பு வராது. அதனால் இப்போவே கரெக்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் போடுறது வந்து 1 டீஸ்பூன் உப்பு தான் போடுறேன். போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இந்த உப்பு போட்டு நம்ம இந்த வெங்காயத்தை மிக்ஸ் பண்ணி விடும்போது வெங்காயம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி ஆகிடும். அப்போ தான் நம்ம வந்து மைதாவை சேர்த்துக்கணும்.
ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நிரடி விட்டுனே இருந்தோம்னா அது தண்ணி மாதிரி ஆகிடும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இதில் தண்ணி இறங்கும். தண்ணி இறங்கிட்ட பிறகு தான் நம்ம இதில் மைதா போடணும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் போட்டுட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மைதாவை வந்து இப்போ பாருங்கள் தண்ணியாகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம மைதாவை போடலாம். மைதாவை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு தெரியும் அதோட கண்டஸ்டன்சி எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம மொத்தமாக போட்டுட்டோம்னா சரியாக வராது. அதனால தான் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேவைக்கேற்ற கொஞ்சம் தண்ணி கூட தெளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி மேலாட்டமாக தெளிச்சிக்கலாம். தெளிச்சிட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக ஆப்ப சோடா போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நம்ம வந்து 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியாக வரணுன்றதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறோம். அதே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் 2 டீஸ்பூன் போட்டேன். இப்போ நம்ம வந்து எண்ணெயை ஊற்றி பொரிக்க ஆரம்பிக்கலாம். நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன் நான். எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா சூடாகட்டுங்க. அப்புறமா நம்ம போட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட ஆரம்பிக்கலாம். ஒரே சைஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் பார்க்கவும் நல்லா பார்வையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீடியம் சிம்மில் வச்சுட்டு பொரிக்க ஆரம்பிங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, இல்லை கலர் மாறி போயிடும், பார்க்க நல்லா இருக்காது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்காது, கருகி போன மாதிரி இருக்கும். இதை அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விடுங்க. அங்கங்கே திருப்பி திருப்பி போடுங்க. போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரே கலராக இருக்கட்டும், ஒரே ஈவனாக இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரே பக்கம் ஒரே கலராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அது ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம், சேவ் பண்ணிக்கலாம். செம சூப்பரான வெங்காய பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னைய டிஷ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைய டிஷ்ஷு பார்த்தவங்க ஒரே ஒரு லைக்கு போட மறக்காதீங்க. இந்த ஃபுல் வீடியோ பார்த்தவங்க ஒரே ஒரு லைக்கு போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபிமா சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து விடைபெறுகிறேன். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க, லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.